இந்த அலைகளை பார்த்தீங்களா? இந்த அலைகள் ஓய்வதில்லை, ஓயாமல் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும் இந்த அலைகள்லாம். அதே மாதிரி தான் நம்ம மனசும். நம்ம மனசுக்குள்ளேயும் ஏகப்பட்ட சந்தேகங்கள், கேள்விகள்லாம் வந்து மனசும் இந்த அலை மாதிரி ஓயாமல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போது நம்ம வீட்டில் எவ்வளோ நல்ல காரியங்கள்லாம் பண்ணுறோம், கோலம் போடுறோம், விளக்கேற்றுறோம், தீபாராதனை காட்டுறோம், சாம்பிராணி புகை போடுறோம், ஊதுபத்தி ஏற்றுறோம். இதெல்லாம் நம்ம தினந்தோறும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் அதுக்குள்ள காரணங்கள் நமக்கு தெரியறதில்லை. ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் சம்பிரதாயங்கள் அப்படின்னு. இப்போ வீட்டில் ஒரு புத்தகம் கீழே கிடக்குது, கால் பட்டுடுதுன்னா என்ன பண்ணுறோம்? அதை எடுத்து விட்டு கண்ணில் ஒத்திக்கிறோம். அதுக்கும் காரணம் தெரியாது. அநேகம் பேர் இந்த மாதிரி காரணம் தெரியாமலே ஏதோ சம்பிரதாயம் சடங்கு அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது, ஒரு விளக்கம் இருக்குது. நான் தினந்தோறும் உங்களுக்கு அந்த சம்பிரதாயங்களுக்குள்ள விளக்கங்களையும் காரணங்களையும் நான் சொல்ல போகிறேன். முதல்ல கோயிலிருந்து ஆரம்பிக்கலாமே, வாங்க கோயிலுக்கு போகலாம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இப்படிலாம் பெரியவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. ஏன் கோபுரங்கள்லாம் உயரமாக இருக்குது? கோபுரத்தையே இறை உருவாக நினைத்து தள்ளி இருந்து வழிபடணுங்கிறதுக்காகத்தான் உயரமான கோபுரங்களை கட்டினாங்க. இப்போது மக்கள் ஜனத்தொகை அதிகமாகிடுது, அதே மாதிரி கோயிலுடைய எண்ணிக்கையும் அதிகமாகிடுது. நிறைய கோயில்கள் வந்தாச்சு. இந்த கோயில்லையும் எக்கச்சக்க கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்தில் இடிச்சுக்கிட்டு போய் சாமியை பார்க்கணுமா? ஏகாந்தமாக இருக்கும்போது தனியாக போய் பார்க்கக்கூடாதா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் மக்களுக்கு வருது. அந்த எண்ணம் வரவே கூடாது. கோயிலில் என்ன அர்த்தம்? கோ இல், கோ என்றால் அரசன், இல் என்றால் வீடு. அரசன் வாழ்கின்ற வீடு எப்படி இருக்கும்? பெரிய அரண்மனை மாதிரி இருக்கும். நமக்கு அரசன் யாரு? ஆண்டவன். ஆண்டவன் வாழ்கின்ற இடம் கோயில் எப்படி இருக்கணும்? ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும். அங்கே ஆலயத்துக்குள் நுழைந்தால் மணி சத்தங்கள் கேட்க வேண்டும். தேவாரம், திருவாசகம், பிரபந்தங்கள், பஜனைகள், நாதஸ்வரம் போன்றவைகளெல்லாம் நம் காதுக்கு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லோரும் உள்ளே போகின்ற நேரத்தை நம்மை மறந்து அந்த நல்ல ஒலிகளெல்லாம் காதில் விழ கண்ணை மூடிக்கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்கிறோமே, அதற்காகத்தான் கோயில். திருமூலர் அப்படிங்கிற ஒரு பெரிய சித்தர், பெரிய சித்த புருஷன், அவர் நம்முடைய உடம்பையும் கோயிலையும் ஒப்பிட்டு பாட்டு எழுதியிருக்கிறார். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளற் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கார். அதாவது கோயிலையும் உடம்பையும் ஒப்பிட்டு எழுதியிருக்கிறார். அது என்ன, கோயிலும் உடம்பும் எப்படி ஒப்பிட்டு எழுத முடியும் என்றால், ஆரோக்கியமான உடம்பு இருந்தால் நாம் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நிம்மதியாக வாழலாம். அப்படி உங்கள் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் கோயிலுக்கு வரணும். ஏன் கோயிலுக்கு வரணும்? கோயிலில் பெரிய பிரகாரங்கள் இருக்குது, ஒவ்வொரு சாமியும் அங்கங்கே இருக்குது. நீங்கள் வெறும் காலோட கோயிலுக்குள்ளே வந்து ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டுட்டு பிரகாரங்கள்லாம் சுற்றி சுற்றி வந்தீங்கன்னா, இப்போ சொல்கிறாங்களே மருத்துவர்கள் அக்குபஞ்சர் அப்படின்னு, அது அந்த காலத்திலே திருமூலர் சொல்லிட்டார். இப்படியெல்லாம் நடந்தால் உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியே வராது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்கு தான் கோயில், பிரகாரங்கள், நம்முடைய பிரார்த்தனை எல்லாமே அடங்கி இருக்கிறது. இப்போ சபரிமலைக்கு போகிற பக்தர்கள்லாம் வெறும் காலோடு நடங்க அப்படின்னு சொல்கிறோம். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, மெத்தைன்னு சொல்கிறாங்க. அது கல்லும் முள்ளும் காலுக்கு மட்டும் மெத்தை இல்லை, உடம்புக்கே மெத்தையாகிறது. அப்படி நடந்து போகும் பொழுது இரத்த ஓட்டங்கள் அதிகரிக்கிறது, உடம்புல நரம்பு உபாதைகளெல்லாம் போய்விடுகிறது. ஆகவே ஆரோக்கியத்திற்காகவும் நீங்கள் ஆண்டவனை வழிபட வேண்டும். ஆரோக்கியத்திற்காகவும் நீங்கள் கோயிலுக்கு வந்துதான் ஆக வேண்டும். கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நாம் முதல்ல பார்க்கறது இந்த கொடிமரம், சுஜஸ்தம்பம்னு வடமொழியில் சொல்லுவாங்க. இங்கே வந்து இந்த கொடிமரத்துக்கு வலது பக்கத்தில் தான் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் முதல்ல நமஸ்காரம் பண்ணிட்டு கோயிலுக்குள்ளே போகணும். இந்த வலது பக்கம் நமஸ்காரம் பண்ணும்போது எப்படி பண்ண வேண்டும்? ஆண்களெல்லாம் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ண வேண்டும். நம்முடைய எட்டு பாகமும் தரையிலே படக்கூடிய அளவுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம். பெண்களெல்லாம் அவர்களுடைய ஐந்து அங்கங்கள் தரையிலே படும் மாதிரி நமஸ்காரம் பண்ணி தொழ வேண்டும். ஏன் இப்படி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும்? நான் என்ற அகந்தை நம்மை விட்டு ஒழிய வேண்டும். நான் முழுமையாக உனக்கு சரணடைந்து விட்டேன் என்று தெரிவிப்பதற்காகத்தான் இந்த சாஷ்டாங்க நமஸ்காரம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. கம்பர் ரொம்ப அழகாக சொல்றார்.
முத்தொழிலை செய்கின்றார்கள் கடவுள். மூன்று கடவுள். நம்மை படைக்கும் கடவுள் பிரம்மா, காக்கும் கடவுள் விஷ்ணு, அழிக்கும் கடவுள் சிவபெருமான். இப்போ நீங்கள் நல்லா பாருங்க கொடிமரத்தை. கீழே சதுரமாக இருப்பது நம்மை படைக்கின்ற தெய்வமாகிய பிரம்மனை குறிக்கின்ற வகையிலே பிரம்மபாகம் என்று சொல்லுவார்கள். அதற்கு மேலே என் முகம் கொண்ட ஒரு பாகம் இருக்கிறது. அது நம்மை காக்கின்ற தெய்வமாகிய விஷ்ணுவை குறிக்கின்ற வகையிலே விஷ்ணு பாகம் என்று சொல்லுவார்கள். அதற்கு மேலே உருண்டையாக உயரமாக காட்சி தருகிறதே கொடி கம்பம், அது நம்மை அழிக்கின்ற கடவுள் சிவபெருமானை குறிக்கின்ற வகையிலே சிவபாகம் என்று சொல்லுவார்கள். பாருங்க, பிரம்மபாகம், விஷ்ணு பாகம், சிவபாகம், இந்த மூன்றும் கொண்டதுதான் கொடிமரம், சுஜஸ்தம்பம். கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அடிக்கடி இந்த மந்திரத்தை நீங்கள் கேட்கலாம். சிவன் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு கேட்பீங்க. வைஷ்ணவ ஸ்தலங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ. ஆக இந்த ஓம் என்ற மந்திரத்தை நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அந்த ஓம் கோயில்களில் மட்டுமல்ல, சில யோகா கிளாஸுக்கெல்லாம் போங்க, அங்கே கூட எல்லாரும் உட்கார்ந்து கொண்டு ஓம்னு சொல்கிறாங்க. இந்த ஓம் என்பது ஒரு அற்புதமான மந்திரம். இந்த ஓம் மந்திரங்களுக்கெல்லாம் முதன்மையானது, வேதங்களுக்கெல்லாம் மூலமானது இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம். அதிகாலை நேரத்தில் நிசப்தமான சூழ்நிலையில் காற்று நம்ம காதுக்குள்ளே ஊடுருவி போகும் பொழுது அந்த ஓம் என்ற சப்தம் நமக்கு தெரியும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த சுகமான அனுபவத்தை உங்களால் உணர முடியும், ஓம் அப்படின்னு. இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தில் மூணு எழுத்துக்கள் அடங்கியிருக்கிறது. அகாரம், உகாரம், மகாரம். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் ஓம். ஓம்னு சொல்லும்போது அகாரம் நமது நாபி கமலத்திலிருந்து வருகிறது, ஓம். உகாரம் என்பது உதட்டிலிருந்து வருகிறது. உதடு மூடிய பின் வருவது மகாரம். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் ஓம் என்ற மந்திரம். இந்த ஓம் என்ற மந்திரத்தில் அடங்கியிருக்கின்ற மூன்று எழுத்துக்களுக்கும் மறுபடியும் நம் முக்கடவுளையும் அழைக்கிறோம்.
அகாரம் என்பது நமதை படைக்கும் கடவுள் பிரம்மாவை குறிக்கும். உகாரம் என்பது நமது காக்கும் கடவுள் விஷ்ணுவை குறிக்கும். மகாரம் என்பது அழிக்கும் கடவுள் சிவனை குறிக்கும். நாம் எப்போவுமே அந்த முக்கடவுளை மறப்பதே கிடையாது. நம்ம கூட வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதற்காகவும் இந்த ஓம் என்ற எழுத்து நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஓம் என்ற பிராணாயாமம், ஓம் இந்த பிராணாயாமம் செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நோய் நொடிகள் நம்ம பக்கத்தில் வரவே செய்யாது. அதுக்கு வந்து மூச்சு பயிற்சி என்று சொல்வார்கள். இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க, மூச்சு பயிற்சி. ஆக இது எல்லாமே விஞ்ஞான ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி, இந்த ஓங்காரம் என்பது காரணத்தால் ஏற்பட்டது. காரணம் இல்லாமல் இது வந்ததே கிடையாது. இது அநேகம் பேருக்கு தெரியறதில்லை, என்னமோ ஓம் ஓம் சொல்கிறாங்களேன்னு. இப்போ புரிஞ்சுதா? ஓம் என்ற மந்திரத்தினுடைய மகிமை, ஓம் என்ற மந்திரத்தினுடைய அர்த்தம், ஓம் ஏன் சொல்லுகிறார்கள் என்ற காரணம், இதை மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமலே இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த நிகழ்ச்சி. வணங்கிடும் கைகளின் வடிவத்தை பார்த்தால் வேல் போல் தெரியுதடி அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. அதே மாதிரி வேலை வணங்குவதே என் வேலை, வேலை வணங்குவதே என் வேலை என்று வாரியார் சாமி சொல்லுகிறார்கள். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது என்றும் சொல்லுவோம் நாம். கும்பிடுவது, வணங்குவது இதெல்லாம் நம்முடைய வழக்கங்கள். ஆனால் இதுக்கு யாருக்காவது அர்த்தம் தெரிந்து வணங்குகிறார்களா? ஏன் வணங்க வேண்டும் என்று தெரியுமா? தெரியாது. இப்போ வெளிநாட்டுக்காரங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டா ஷேக்கன் பண்ணிப்பாங்க, ஹாய் அப்படின்னு கை குலுக்கிப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் ஒரு ஒருவரை பார்த்து கொள்ளும்போது ஆற தழுவி கொள்கிறார்கள். அது ஒரு வழக்கம். நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம் என்னவென்றால், ஒரு பெரியவரை பார்த்தால் சிறியவர்கள் வணக்கம் செலுத்த வேண்டும். அந்த வணக்கம் எப்படி செலுத்தணுங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு நெஞ்சுக்கு நேரே வைத்துக்கொண்டு, நெஞ்சுக்கு நேரே ஏன் வைக்கிறோம்? நெஞ்சார மனதார உன்னை வணங்குகிறேன் என்றை குறிப்பதற்காக கைகளை இப்படி வைத்து நெஞ்சுக்கு நேரே வைத்து தலையை சற்று தனித்து உடலை சற்று குறுக்கி பிறகு வணங்க வேண்டும். இதுதான் வணக்கம். நிறைய பேர் இப்படி செய்கிறதே இல்லை. சில பேர் வணக்கம் போடுறதை பார்த்துருக்கீங்களா? ஆரம்ப கட்டத்தில் காலை தொட்டு கும்பிடுவாங்க, வணக்கண்ணே அப்படிம்பாங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் முட்டை தொட்டு கும்பிடுவாங்க, வணக்கண்ணே அப்படி முட்டை தொட்டு கும்பிடுவான். அதுக்கப்புறம் வளர்ந்துட்டா வணக்கமெல்லாம் போயிடும், அப்புறம் அப்படிம்பா. அது அல்ல.
அதாவது பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவன் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லணும்னா நாம் முறையாக வணக்கம் செலுத்த வேண்டும், குறையாக வணக்கம் செலுத்தக்கூடாது. அகம் பிரம்மாஸ்மி என்று சொல்லுகிறார்கள். நாம் ஒருவரை வணங்கும் போது அவருடைய உடலை மட்டும் வணங்கவில்லை, அவருடைய உள்ள உடலுக்கு உள்ளே இருக்கிற ஆன்மா, அந்த ஆன்மாவிலே இறைவன் இருக்கிறான். அகம் பிரம்மாஸ்மி. நாம் ஒரு பெரியவரை வணங்கும் போது அவர் உடம்பை மட்டும் வணங்கவில்லை, அகம் பிரம்மாஸ்மி என்று சொல்லுகிறோம். ஒவ்வொருவருடைய ஆன்மாவிலும் இறைவன் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஜீவாத்மா பரமாத்மா என்று சொல்கிறோம். ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்குள்ளும் பரமாத்மா இருக்கிறார் என்று சொல்லுகிறோம். ஆகவே நாம் வணங்கும் போது அவர் உள்ளத்திலே இருக்கின்ற ஜீவாத்மாவையும் அவர் ஆன்மாவிலே இருக்கின்ற இறைவனையும் வணங்குவதாக அர்த்தம். இன்னும் ஒன்று, நீங்கள் ஒருத்தரை வணங்கும் போது அவருக்கு என்ன மகிழ்ச்சி கிடைக்குது பத்தியா? அடாடா, பையனுக்கு எவ்வளோ மரியாதை தெரிஞ்சிருக்கு, என்னம்மா வணக்கம் போடுறான், நல்ல புள்ள, நீ நல்லா இருக்கணும்யா அப்படின்னு வாழ்த்துவார்கள். பிறர் வாழ்த்தும் போதுதான் நாம் வாழ்கிறோம். அதுவும் பெரியவர்கள் வாழ்த்தும் போது நாம் கண்டிப்பாக எந்த குறையும் இல்லாமல் வாழ்வோம். ஆகவே வணக்கம் என்பது முறையாக வணங்க வேண்டும், குறையாக வணங்கக்கூடாது. சில பேர் ஸ்கூட்டரில் போயிட்டுருப்பாங்க, கோயில் வாசலில் வந்த உடனே ஒரு கையால் அப்படிம்பா, அது என்னமோ ஈயோ கொசுவே விரட்டுற மாதிரி தான் இருக்கே தவிர கடவுளை கும்பிடுவது போல் இல்லை. முடிஞ்சால் ஸ்கூட்டரை விட்டு இறங்கி ஓரமாக வண்டியை நிறுத்திட்டு வந்து அழகாக நான் சொன்ன மாதிரி இப்படி கும்பிடணும். அப்படி முடியலையா போயினே இரு, எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து ஒழுங்காக கும்பிடணும். ஆகவே கும்பிடுதல், வணங்குதல் இவைகளெல்லாம் இதுவரை நாம் செய்து வந்தால் கூட காரணம் தெரியாமல் செய்திருப்போம், முறை தெரியாமல் செய்திருப்போம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா ஏன் கும்பிடுறோம், எப்படி கும்பிடுறோம், யாரை கும்பிடுறோம், எதுக்காக கும்பிடுறோம், இந்த காரணங்கள்லாம் புரிந்ததா? அது போகிற எனக்கு.